சிவபுரிங்கிற ஊர்ல சுந்தரகவிங்கிற இளம் கவிஞன் இருந்தான். அவன் மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள், கண்ணுல தென்படுற பொருள்கள்னு எல்லாத்த பத்தியும் கவிதைகள் புனைந்து வந்தான். அந்த ஊர் மக்கள் அதையெல்லாம் ரொம்ப ரசித்து அவனுக்கு தம்மால ஆன பணத்தை அப்பப்ப கொடுத்து வந்தாங்க. இப்படி சேர்ற பணத்தை வச்சு தான் வசிக்க ஒரு பெரிய வீட்டையும் பல நெல் வயல்களையும் வாங்கி போட்டு அவன் சுகமா வாழ்ந்து வந்தான். அவன் ஒரு பெண்ணை மணந்துக்கிட்டு இல்லற வாழ்வு வாழ நினைச்சப்ப அந்த பகுதியில கடுமையான பஞ்சம் பரவுச்சு. அந்த பஞ்சத்துக்கு காரணம் 2 வருஷங்களா தொடர்ந்து மழையே பெய்யல. அதனால சிவபுரி மக்கள் வேற ஊர்களுக்கு போயிடலான்னு நினைச்சாங்க. ஆனா எங்க போறதுன்னு திகைச்சாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களால சுந்தரகவியுடைய கவிதைகளை ஒரு நாளாச்சும் கேட்காம இருக்க முடியல. மக்கள் படுற அவதியை பார்த்த சுந்தரகவி கிராம அதிகாரி கிட்ட, நீங்க இந்த கிராமத்துடைய நிலையை விளக்கி மன்னர்கிட்ட இருந்து உதவி பெற முயலுங்களே அப்படின்னு சொன்னான். அவரும், மன்னருக்கு இதை பத்தி எவ்வளவோ முறைகள் எழுதுன, ஆனா அவர்கிட்ட இருந்து எந்தவித பதிலுமே கிடைக்கலன்னு சொன்னாரு. சுந்தரகவி அப்ப, இந்த ஊர்ல 2000 பேர்கள் இருக்கிறாங்க. அவங்க தினமும் என்னுடைய கவிதைகளை கேட்டு எனக்கு பணம் கொடுத்துட்டே வராங்க. அதனாலதான் நான் பணக்காரனா இருக்கேன். நம்ம கிராம மக்களுக்காக தினமும் நான் 2000 வராகன்கள் கொடுக்கறேன். அவங்க இந்த ஊரை விட்டு வேற எங்கேயும் போக வேண்டாம். நானும் எப்பவும் போல என்னுடைய கவிதைகளை சொல்லி அவங்கள மகிழ்விக்கிறேன்னு சொன்னான். கிராம அதிகாரி அதுக்கு, இப்படி எவ்வளவு நாட்களுக்கு உங்களால பணத்தை கொடுக்க முடியும்? அரசாங்கம் செய்ய வேண்டியதை நம்மால செய்ய முடியாது. அதனால மன்னரை நீங்க நேரில் பார்த்து இங்க இருக்கிற மக்களுடைய பரிதாப நிலைய கவிதைகளால அவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவர் மனசிறங்கி உடனே நம்முடைய கிராமத்துக்கு வேண்டிய உதவிகளை செய்வாருன்னு சொன்னாரு. சுந்தர கவியும் சிவபுரி மக்களுடைய அவல நிலையை பத்தி கவிதைகள் எழுதிக்கிட்டு தலைநகரத்துக்கு போனான். வழியில பார்த்த இயற்கை காட்சிகளை பத்தியும் கவிதைகளை எழுதிக்கிட்டு போனான். அவன் மன்னனுடைய தர்பாருக்குள்ள போக முதல்ல வாயில் காப்பவர்கள் தடுத்த போதிலும் அவன் தான் ஒரு கவிஞன்னும் தான் சொல்லறது அப்படியே பழிக்கும்னும் அவங்க தன்னுடைய வசை கவிதைகளை கேட்க தயாரானு மிரட்டுனான். அதனால அவங்க பயந்து போய் அவனை உள்ள அழைச்சிட்டு போய் மன்னனுக்கு முன்னாடி நிறுத்துனாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, மன்னா, இவரு மாபெரும் கவிஞர், தங்களை காண வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி வணங்குனாங்க. மன்னனும் சுந்தரகவிய அன்போடு வரவேற்று மரியாதை செய்தான். அதுக்கப்புறமா அவன் சுந்தரகவி கிட்ட அவனோட படைப்புகளை வாசிக்கும்படி சொன்னான். சுந்தரகவியும் தான் சிவபுரி மக்களுடைய அவல நிலையை பத்தி எழுதிய கவிதைகளை வாசித்து காட்டினான். அதை கேட்ட மன்னனோட கண்களிலும் தர்பார்ல உள்ளவர்களுடைய கண்களிலும் நீர் நிரம்பிருச்சு.
உடனே மன்னன் அமைச்சர்கிட்ட, சிவபுரி மக்களுடைய துயர் துடைக்க உடனே எல்லா ஏற்பாடுகளையும் செய்யுங்கள் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறமா அவன் சுந்தர கவி கிட்ட, கவிஞனே, உங்கள் சிவபுரி போல பஞ்சத்தில் பரிதவிக்கும் பல ஊர்களும் இருக்கலாம். அவை யாவை என கண்டுகொண்டு அங்குள்ள மக்களின் துயரையும் துடைக்கிறேன். உங்கள் கவிதைகள் என்னுடைய மனதை கரைத்து விட்டன அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சுந்தரகவி ரொம்ப உற்சாகமா தான் வர வழியில கண்ட இயற்கை காட்சிகளை வர்ணித்து எழுதிய கவிதைகளை மன்னனுக்கு படிச்சு காட்டினான். மன்னனும் தர்பார்ல உள்ளவர்களும் அதை வெகுவா ரசித்து ஆஹா பேஷ் பேஷ் அப்படின்னு சொல்லி கைதட்டி ஆர்ப்பரிச்சாங்க. மன்னனுடனே, கவிஞனே, உங்களை என் ஆஸ்தான கவிஞராக நியமிக்கிறேன், என் தர்பாரிலேயே இருந்து விடுங்கள் அப்படின்னு சொன்னான். சுந்தர கவியுடனே, அரசே, இது பற்றி அப்படின்னு ஏதோ சொல்ல முயன்றப்ப தர்பாருக்கு வந்திருந்த சிவபுரி கிராம அதிகாரி எழுந்து, அரசே, என் ஊர்க்காரர்கள் சுந்தரகவியை பிரிந்து ஒரு நிமிடம் கூட இருக்க மாட்டார்கள். இவருடைய கவிதைகளை கேட்க கூட்டமாக வருகிறார்கள். அவற்றை கேட்டு ரசித்து இவருக்கு பணமும் கொடுக்கிறார்கள். பணத்தட்டுப்பாடு என்பது இவருக்கு என்றுமே இருந்ததில்லை. எனவே இவரை எங்கள் ஊருக்கே அனுப்புங்கள். இவருக்கும் எம் ஊரை விட்டு இங்கே வர மனம் வராது அப்படின்னு சொன்னாரு. மன்னன் கவிஞரை பார்த்தான். கவிஞனுடனே, நான் என்ன சிரஞ்சீவியா? நான் இல்லாத இந்த சில நாட்களிலும் சிவபுரி மக்கள் எப்போதும் போல வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அதுபோலவே இனியும் அவர்களால் இருந்துவிட முடியும். எனவே நான் இங்கேயே சமஸ்தான கவிஞனாக இருந்து விடுகிறேன். அவ்வப்போது சிவபுரிக்கும் போய் அந்த ஊராரை என் கவிதைகளால் மகிழ்வித்து வருகிறேன் அப்படின்னு சொன்னான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, சிவபுரி மக்கள் சுந்தரகவி மேல் பாசம் கொண்டு பணமும் கொடுத்து அவனை அந்த ஊரில் சுகமாக வாழ வைத்தார்களே. அவனும் தினமும் தன் கவிதைகளை அவர்கள் கேட்க கூறி யாவரையும் மகிழ்வித்தான். அவர்கள் கொடுத்த பணத்தால் வீடும் வயல்களும் வாங்கி போட்டு சுகமாக வாழ்ந்தானே. அப்படி இருக்க அவன் அந்த ஊருக்கு போகாமல் ஏன் ஆஸ்தான கவிஞர் பதவியை ஏற்று தர்பாரில் இருந்து விட்டான்? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்துவிடும்னு சொல்லிச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, வேதாளமே, சுந்தரகவி சிவபுரிவாசிகளின் மீது கொண்டிருந்த பாசத்தால் தான் மன்னனை கண்டு அந்த கிராமத்தின் அவல நிலையை கவிதைகளால் அறிவித்தான். அந்த கவிதைகள் மன்னனின் மனதை கரைய வைத்து சிவபுரி மக்களுக்கு உதவி செய்ததோடு அதே நிலையில் உள்ள மற்ற பல ஊர்களுக்கும் உதவி கிடைக்க செய்தன. இதனால் தன்னால் நாட்டு மக்களுக்கு நட்பணி புரிய முடியும் என அவன் கண்டுகொண்டான். சிவபுரிக்கு போனால் அந்த ஊராரின் பாராட்டு கிட்டும், பணமும் கிடைக்கும். அதை அடைவது சுயநலமாகும் என நினைத்தே அரச சபையில் இருந்து நாட்டின் நிலைமையை மன்னனுக்கு கவிதைகள் வாயிலாக கூறி நாட்டு மக்களுக்கு நன்மை புரிவதே மேல் என கருதி அந்த பதவியை ஏற்றான். இது பொதுநலனிற்கான நற்செயல். எனவே சுந்தரகவி செய்தது சரியே என்று கூறினான்.
விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.